ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னை சூப்பர் கிங்ஸான அப்டேட்ஸ் வந்து வந்துட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும் போல் இருக்குது. நிறைய லைனப்பும் வேறு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. பேட்டிங்க்கு வந்து நிறைய பேரை சூஸ் பண்ணுற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ விக்கெட் கீப்பருக்கும் வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா 2027லேருந்து சேஞ்சஸ் இருக்கிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ தல தோனி அவர்கள் கண்டினியூ பண்ணுவாரா, 26க்கு அப்புறம் கண்டினியூ பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்விகளும் எழுப்பப்படுது. அதன்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா KL ராகுலை பற்றி நிறையவே டாக் போயிட்டு இருக்குது. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க KL ராகுலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு வந்து அது உண்மை நம்பகத்தன்மை அப்படிங்கிறது தெரியல, ஆனால் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா சஞ்சு சாம்சனையும் எதிர்பார்த்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து ட்ரேட் பண்ணி தான் அவங்க சஞ்சு சாம்சனை எடுப்பாங்களா, KL ராகுலை எடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே முக்கியத்துவம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருமே விக்கெட் கீப்பராக பேட்ஸ்மேன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து தலை தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுப்பப்படுது. சஞ்சு சாம்சனை வந்து RR வந்து ரிலீஸ் பண்ண போகிறது வந்து கிட்டத்தட்ட உறுதியாகிற நிலமையில தான் இருக்குது. ஏன்னா சஞ்சு சாம்சன் அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ IPL ஆக்ஷனுக்கு வந்து வருவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அந்த டைமில் வந்து CSK வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. இல்லை முன்னக்கூட்டியே வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் CSK வந்து யாரை ட்ரேட் பண்ணுவாங்க RRக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் எழுப்பப்படுது. ஸோ அப்போ வந்து RR வந்து கேட்குறாங்க, யாரை நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கும்போது இல்லை சஞ்சு சாம்சன் மட்டும்தான் வேணும், நாங்கள் யாரையும் கொடுக்குறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் சொல்லப்படுது. ஸோ எந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து ட்ரேட் பண்ண போகிறாங்க, சஞ்சு சாம்சன் வந்து யார் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. KL ராகுலுமே வந்து அரசல் புரசலாக சொல்கிறாங்க. அது நடக்குமா அப்படிங்கிறது வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஆனால் இந்த எதிர்பார்ப்பு இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இஷான் கிஷன் பாக்கெட் டைனமோ அவரை வந்து எடுக்கிறதுக்குமே வந்து CSK முனைப்பாக இருக்கதாகவும் சொல்லப்படுது. CSKவோட அதர் டீம்ஸ் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுறதாகவும் சொல்லப்படுது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து திருப்பியுமே இஷான் கிஷனை எடுக்க போகிறதாகவும் டாக் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா KKRும் RRுமே இன்ட்ரெஸ்ட் காட்டுறதா சொல்கிறாங்க. ஸோ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து இஷான் கிஷன் வந்து கொடுப்பாங்களா, ட்ரேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு ட்ரேட் பண்ண மாட்டாங்க தான் நினைக்கிறேன். அவரோட வேல்யூ தான் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் ட்ரேட் பண்ணுவாங்களாங்கிறது தெரில. அவர் வந்து இந்த போன தடவை வந்து ஃபஸ்ட்டு 2-3 மேட்ச் வந்து நல்லாவே விளாண்டார். அதுக்கப்புறம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இல்லாட்டினாலுமே அவர் அவ்வளோ சீக்கிரம் ட்ரேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ டீம்ஸ் வந்து போட்டி போடும்போது கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. அதேமாதிரி CSK பேருமே அடிபடுது. அவருமே பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால் வந்து 2027க்கு இப்போவே வந்து CSK வந்து தயாராகிறாங்களோ, தோனியோட ரிட்டைன் வந்து 2026 வரைக்கும் தான் இருக்குமோ அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் வந்து நிறையவே ரைஸ் பண்ணப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வருவா அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப காலமாகவே இருந்துகிட்ருக்கு. ஏன்னா அவர் வந்து விலகிட்டார். ஸோ அப்படின்னு இருக்கும்போது யார் வருவா, முகமது சமியை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. முகமது சமியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து சமியை வந்து SRHலேருந்து விடுவிக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எந்த அளவுக்கு அதுவும் உண்மை அப்படிங்கிறதும் தெரியலை. ஏன்னா எல்லாமே நவம்பர் 15 அப்போ தான் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா இந்த டாக் எல்லாமே போயிட்டுருக்குது. ஸோ அஸ்வினுக்கு பதிலாக சமி வந்து உள்ளே வருவாரா அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபட்டுச்சு. ஆனால் இப்போ பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் வந்துட்டுருக்கு. என்ன பார்த்திங்க அப்படின்னா வாஷிங்டன் சுந்தர் அவர்கள் வந்து ட்ரேட் பண்ணப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு வந்து நம்பலாம் அப்படிங்கிறதும் தெரில. ஏன்னா ரொம்பவே எதிர்பார்க்கப்படுதான். ஏன்னா அவர் இப்போ வந்து கரண்ட்டாக வந்து டீம் இந்தியாவில் வந்து விளாண்டுட்டு இருக்காரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருக்குது. டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்திங்க அப்படின்னா ஜடேஜாவும் அவரும் பிடிச்ச பார்ட்னர்ஷிப் நம்ம மறக்கவே மாட்டோம் ரீசெண்டாக நடந்த டெஸ்ட் மேட்ச்சில். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவரோட 2020யும் சரி ஓடிஎமே சரி நல்லாவே விளையாடுறாரு. ஸோ அவங்கள வந்து நல்லாவே டீம் இந்தியா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஆல்ரவுண்டராக தான் அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு வந்தாருன்னா நமக்கு வந்து பயங்கரமான ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ வாஷிங்டன் சுந்தர் வந்து ட்ரேடு வந்து நல்லா ஒரு ட்ரேடு தான் நான் சொல்லுவேன். அது வந்து எதிர்பார்க்குற ஒரு ட்ரேடு தான். அவரோட ஷார்ட் செலெக்ஷனுமே வந்து நல்லாயிருக்கும், பவுலிங்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா தோனி வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கால்வாசி டைம் வந்து அஸ்வினை வந்து ஓப்பனிங்லேயே வந்து யூஸ் பண்ணுவார் அவரோட பவுலிங்கை வந்து. So fast bowler, pace bowlers எல்லாத்தையுமே அப்படியே வச்சுக்கிட்டு அவங்கள வந்து கடைசி ஓவரில் யூஸ் பண்ணுறதாவும் முன்னாடியே வந்து அஸ்வினை வந்து யூஸ் பண்ணுவார். அதே மாதிரி ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா வாஷிங்டன் சுந்தர் வந்து பக்காவாக பண்ணுவார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவரோட பவுலிங் தரமே வந்து வேறு லெவலில் இம்ப்ரூவ் ஆகிருக்குது. பேட்டிங் வேறு அடிஷ்னலாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதைப்படி பார்க்கும்போது ஒரு பெட்டர் ஆல்ரவுண்டர் கிடைக்கிறதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த ட்ரேடை பண்ணாங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். பட் ஆனால் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியலை. பட் ஆனால் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா சிஎஸ்கே இவர் மேலேயும் ஒரு கண்ணு வைப்பாங்க அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு பாட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. வாஷிங்டன் சுந்தர் வந்து சிஎஸ்கேக்கு ட்ரேட் ஆக போகிறாரு அப்படிங்கிறது தான் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. ஏன்னா அவர் டீம் இந்தியாவுக்கு விளையாடுறதும் சரி, அவரோட பவுலிங் ஸ்கில்லுமே சரி பயங்கரமாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டைமில் பார்க்கும்போது வாஷிங்டன் சுந்தர் மேலே ஆல்ரவுண்டராக வந்து எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ 2020 பிளேயராக வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அவர் வந்து ஏற்கனவே அது வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு நிறைய டைமில். ஷார்ட் செலெக்ஷன் எல்லாமே வந்து அவர் வந்து அடிக்கும் போதும் நல்லாவே இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு வந்து சிஎஸ்கே வந்து வாஷிங்டன் சுந்தர் மேலே டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அவர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ரிட்டன் டைமில் வந்து தெரிய வரும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா அவரோட விலை வந்து கம்மியான விலை தான். ஸோ அதுக்கான விலைக்கு வந்து இவரை வந்து எடுப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கும்போது நல்லாவே ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். ஷாம் கரனும் அதே மாதிரி தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே கொடுப்பாங்க. ஸோ இவங்க மேலே எதிர்பார்ப்பு இருந்துகிட்ருக்கு. ஸோ தோனி கூட இவர் ஏற்கனவே விளாண்டுருக்காரு, நம்ம அதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த கணக்குப்படி பார்த்திங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து நடக்க போகிற India A versus South Africa A மேட்ச்சில் ஆயுஷ் மாத்ரேயும் ருத்ராஜ் கேக்வாடும் இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்காங்க. ருத்ராஜ் கேக்வாடு ஆக்சுவலாக வந்து ஸ்குவாடுக்குள்ளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வந்து இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ருத்ராஜ் கேக்வாடு இதை வந்து பயன்படுத்தியிருப்பார் அப்படிங்கிற நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் டீம் வந்து கண்டிப்பாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. 2027 வேர்ல்டு கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரோக்ரோ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து நிறைய பேர் தேவைப்படுது. ஸோ இதில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கில், ஜெய்ஸ்வால் இவங்கெல்லாம் வந்து சூட் ஆகுறாங்க. ஆனால் ஒன் டவுனுக்கு பார்த்திங்கன்னா ருத்ராஜ் கேக்வாட் பக்காவாக சூட் ஆவார். ஏன்னா சிஎஸ்கேக்கு நிறைய டைமில் வந்து நல்லாவே விளாண்டுருக்காரு. அந்த டைமில் பார்க்கும்போது கோலியோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக ருத்ராஜ் கேக்வாட் உள்ளதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா பண்ணார் அப்படின்னா. ஸோ அவருக்கு வந்து சான்ஸ்கள் வந்து கொடுக்கறது கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கொடுக்குற சான்ஸ் வந்து வேறு லெவலில் ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படின்னா சம்பவம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ எல்லா பக்கமும் பார்த்திங்க அப்படின்னா ட்ரேடும் லைனப் பார்த்திங்கன்னா சிஎஸ்கே வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ KL ராகுல் உள்ளே வந்தாலும் சரி, சஞ்சு சாம்சன் உள்ளே வந்தாலும் சரி, இஷான் கிஷன் உள்ளே வந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே ஒரு விக்கெட் கீப்பர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்காக தான் யோசிச்சுட்டு இருக்காங்க, நல்லாவே தெரியுது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பவுலர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரதினானா வந்து இருப்பாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா சென்னையன்ஸ் எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறது, சிஎஸ்கேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்க்குறது அவரை தூக்கிட்டு நேத்தன் எலிஸை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. அவர் ஏற்கனவே இருக்கார். ஸோ டெத் பவுலர் அப்படிங்கிறனால அவர் வந்து போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரவுண்டர் செலக்ட் பண்ணுறதுமே வந்து கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே வந்து பயங்கர கேர்ஃபுல்லாக தான் சூஸியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அந்த சப்போர்ட்டிவான ரோல் வந்து ரொம்பவே எதிர்பார்க்கப்படுது. மொயின் அலி மாதிரியே வந்து வாஷிங்டன் சுந்தரை கூட கொண்டு வரலாம், அதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அஸ்வின் மட்டும் இல்லை, மொயின் அலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாகவும் கூட வாஷிங்டன் சுந்தரை வந்து கொண்டு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான நிறைய கேல்குலேஷன் வந்து பிஹைண்ட் the screen வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து யாரை கொண்டு வர போகிறாங்க, யாரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க எதிர்பார்ப்பு நிறைய இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்ப்பு கூடிய ஆட்களாக இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே இதில் வந்து யாராவது 1 2 அதாவது KL ராகுல் உள்ள வந்தாலும் சரி, சஞ்சு சாம்சன் உள்ள வந்தாலும் சரி, வாஷிங்டன் சுந்தர் உள்ள வந்தாலுமே சரி, பயங்கர பெனிஃபிஷியலாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஏன்னா 2026 கப்பு அடிக்கிறதுல வந்து ரொம்ப குறியாகவே இருக்காங்கங்கிறது நல்லாவே தெரியுது இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது. ஏன்னா அதை வச்சு தான் கண்டிப்பாக வந்து கணிக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் உள்ளே கொண்டு வரதுமே பயங்கரமாக யோசிச்சிருக்காங்க. ஆயுஷ் மாத்ரேவாக இருக்கட்டும், ரசீலாக இருக்கட்டும், உர்வில் பட்டேலாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு யங்ஸ்டர்ஸ் பேக்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்கும். ஏன்னா இதை வந்து சிஎஸ்கே வந்து நிறைய டைம் இத்தனை சீசன் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சீசன்லேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 2026 சீசன்லேருந்து யங்ஸ்டர்ஸ்க்கான நிறைய வாய்ப்புகள் கொடுக்குற மாதிரியான சான்சஸ் நிறையா வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ சிஎஸ்கே மத்தியிலுமே பார்த்திங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ யார் உள்ள வரா வெளியே போகிறா அப்படிங்கிறது இந்த மந்த் இயர் எண்டுக்குள்ளே தெரிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக வெயிட்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரிக்கெட் அப்டேட் சிஎஸ்கே பற்றி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மட்டைப்பந்து Insights சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.